இன்றைக்கி நான் உங்களுக்காக என்ன ரெசிபி கொண்டு வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, ரொம்ப அருமையான ரெசிபி கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் இந்த பக்குவத்தில் செய்யுங்க, டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யலாம் பார்க்கலாம்.
அதுக்கு அடுப்பில் ஒரு ஆழமான கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் அதில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டும் நல்லா பொரிஞ்ச உடனே நான் வந்து ரெண்டு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், பொன்னிறமாக வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்த உடனே இதில் வந்து பத்து பல் பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இன்றைக்கி நான் பூண்டை முழுசாக சேர்த்துக்கிறேன், தட்டி சேர்க்கலை, பேஸ்ட்டாகவும் சேர்க்கலை. பூண்டு நல்லா வதங்கின உடனே இது கூட வந்து மூணு தக்காளியை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அந்த தக்காளி வந்து நல்லா மசிய வதங்கணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம போடக்கூடிய தக்காளி வெங்காயம் நல்லா மசிய வதங்கினா தான் நம்ம செய்யக்கூடிய மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிய வதங்கிருச்சு. அடுத்ததாக இது கூட வந்து அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே மல்லித்தூள் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து விட்டுட்டு இந்த மசாலா எல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. நம்ம சேர்த்த மசாலா எல்லாம் வந்து பச்சை வாசனை போய் எல்லாம் நல்லா கலந்துருச்சு. அடுத்ததாக இது கூட வந்து இந்த நேரத்தில் நான் வந்து ஒரு எலுமிச்சம் பழ சைஸில் புளியை ஊற போட்டு அதை கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மெதுவாக சேர்த்துக்கோங்க. புளி கரைச்சலை சேர்த்து விட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இது கூட வந்து இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே வச்சுருங்க. நல்லா கொதி வரட்டும். கொதி வர்ற வரைக்கும் அப்படியே வச்சுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொதி வந்த உடனே அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீன் துண்டுகளை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பாறை மீன் எடுத்துருக்கிறேன். நார்மலாக பாறை மீனை வறுப்பாங்க, ஆனால் நான் இன்றைக்கி குழம்புல போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா முக்கி விட்டுருங்க. இந்த மீன் உப்பு பிடிச்சி வேகிறதுக்கு கரெக்டாக பத்து நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இடையில உப்பு தேவைன்னா உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றணும்னா ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் அரைச்சி ஊற்றலை. அவ்வளவுதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதி வந்து மீனெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மீன் குழம்பு நல்ல வாசமனமாக இருக்குது, அருமையாக வந்திருக்கு. ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் மீன் வாங்கி மீன் குழம்பு செய்து பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bachelors Sapadu சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன்.